வணக்கம். இந்த இன்கம் டேக்ஸ் ஃபைலிங் சீசனோட அடுத்த முக்கியமான இன்ஃபர்மேஷனோட உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இது வரைக்கும், அதாவது 2022-23 வரைக்கும் உங்களோட டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஓல்டு டேக்ஸ் ரெஜிமாக இருந்தது. If you want to opt for new regime, நீங்கள் அதை இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணும்போது அதை செலக்ட் பண்ணலாம். ஆனால் இந்த வருஷம் அப்படி இல்லைங்க. அதாவது 2023-24இல் டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிம் வந்து New regime தான். ஓல்டு ரெஜிம் வேணும்னா மட்டும்தான் நீங்கள் அதை ஆப்ட் பண்ணணும். ஸோ இதில் இன்னொரு கேட்ச் இருக்குது. அது என்னென்னா, இந்த ஆப்ஷனை, அதாவது வந்து உங்களுக்கு எந்த ரெஜிம் வேணும் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து ஜூலை 31, 2024 வரை மட்டும்தான் நீங்கள் அதை ஆப்ட் பண்ண முடியும். அதற்கு பிறகு, அதாவது பிலேட்டடாக நீங்கள் income tax return file பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் பை டிஃபால்ட் உங்களுக்கு ஒரே ஆப்ஷன் தான் இருக்குது. நீங்கள் நியூ ரெஜிமில் மட்டும்தான் உங்களோட இன்கம் டேக்ஸ் ரிட்டர்னை ஃபைல் பண்ண முடியும். ஆகவே income tax return இந்த வருஷத்துக்கான உங்களோட income tax return எல்லாவற்றையும் குறிப்பிட்ட டைம் லிமிட்டுக்கு முன்னாடி ஃபைல் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுடைய ப்ரிஃபர்டு டேக்ஸ் ரெஜிம், உங்களுக்கு ஓல்டு வேணும்னா ஓல்டு, நியூ ரெஜிம்னா New regime அப்படிங்கிற ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் உங்களோட டேக்ஸை மிச்சம் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை கண்டிப்பாக மறக்காமல் உங்கள் income tax return file பண்ணும்போது ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இன்ஃபர்மேஷனை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.